வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகலாம். கொங்கு மண்டலத்தை எல்லாம் ஸ்கெட்ச் போடும் விஜயா, பீதியில் திமுக அதிமுக, டிசம்பரில் சம்பவம் செய்வது உறுதியாகும். வாங்க வீடியோவை முழுமாக்கின்றோம். அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள அடுத்த ஆண்டு நடைபெற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் திமுக அரசு மீண்டும் ஆட்சி பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதைத் தொடர்ந்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியும் கூட தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு இருக்கிறார். இந்த வகையில்தான் புதிதாக விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகம்தான் நாளுக்கு நாள் அரசியலிலே ஒரு புதிய புதிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரப்படுகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் இப்பொழுது கொங்கு மண்டலத்தையும் குறிவைக்கிறது தவெகவா. தவெக செய்யப்போகும் சம்பவமானது திமுக அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது செங்கோட்டையன் இதன் பின்னணியில் ஏற்பாடு செய்து வருகிறார் என்னும் கூறப்படுகிறதா. அதாவது தவெகவில் செங்கோட்டையன் இணைவு அடுத்த கட்ட நகர்வு என்பதெல்லாம் அவர் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது விஜயின் தவெக அரசியலில் அஜெண்டாக ஈரோட்டில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர உள்ளதா. அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விஜய் அவர்கள் ஈரோடு வரவிருப்பதாக முன்னிட்டு பொதுக்கூட்ட அனுமதி கேட்டு கட்சியின் முக்கிய புள்ளிகளும் கொங்கு மண்டலத்தின் முக்கிய முகமான செங்கோட்டையன் மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அதாவது ஆரம்பத்தில் அனுமதி மறுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகினும் காவல்துறை அதை பற்றி எழுத்துப்பூர்வமாக தகவல் எதுவும் வழங்கப்படவில்லை என அவர் விளக்கியிருக்கிறார். அதாவது அனுமதி நிலை என்பது தெளிவாக இல்லாமல் இருந்தால் தவெக ஒரு பாதுகாப்பாக நோக்கி மாற்று இடத்தை முன்கூட்டியே தேர்வு செய்ய தொடங்கிவிட்டதா. இந்த நிலையில்தான் இது பற்றி செங்கோட்டையன் செய்தியாளர் பேசும் பொழுது விஜய் கண்டிப்பாக ஒரு எழுச்சி மாயனமாக ஈரோடு வருகிறார் என கூறினார். அதாவது வாரிமகால் அருகே தேர்வு செய்யப்பட்ட பகுதியில் கூட கூட்ட நெரிசல் மற்றும் பார்க்கிங் வசதி குறைவாக இருப்பதால் போலீஸ் ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் இது குறித்து தங்களுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமாக மறுப்பு கடிதம் எதுவும் இன்றும் வழங்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னெச்சரிக்கையாகவே பெருந்துறை விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே 16 ஏக்கர் பரப்பளவில் இடத்தை விண்ணப்பித்து வைத்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். தவெக தலைவர் விஜயின் தேர்தல் என்பது பயணம் கரூர் விபத்துக்கு பிறகு தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் கட்சியில் இணைந்து தவெகவுக்கு ஒரு புதிய ஊக்கமாக மாறியுள்ளதா. முன்னாள் அதிமுக அமைச்சர் என்ற வரலாறு போய் மேற்கு மண்டலத்தின் அவருக்கான ஆதரவு என்பது காரணமாக கட்சியின் ஒரு வலுவான கூட்டணி என கருதப்படுகிறதா. ஈரோட்டை பொறுத்தவரை நடைபெறும் விஜயின் பொதுக்கூட்ட அரசியல் என்பது அரசியல் ரீதியாகவே முக்கிய தாக்கத்தை கண்டிப்பாக தமிழகத்தில் ஏற்படுத்தும் என்று செங்கோட்டையன் விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது 25 முதல் 40 ஆயிரம் பேர் வருகையால் கண்டிப்பாக கட்சி தரப்பு எதிர்பார்க்கும் நிலையில்தான் அனுமதி பெறப்பட்ட மாவட்ட ஆட்சியர் நேரடியாகவே மனு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் வலுவான ஆதரவாக மையம் என கருதப்பட்ட நிலையில்தான் இந்த பகுதியில் விஜயின் பொதுக்கூட்டம் என்பது திமுக அதிமுக வாக்குகளை வங்கி மீது பெரும் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நிலையில்தான் இந்த மாநாடானது கண்டிப்பாக நடைபெறும் என்று செங்கோட்டையன் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அதாவது செங்கோட்டையன் இந்த இணைவு அடுத்த கட்ட நகர்வு எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழகத்திலே விஜயின் வருகை என்பது கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும் நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா? மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.